வணக்கம். விதுரனை பற்றி நம்ம போட்ட காணொலி காட்சி உண்மையிலே பெரிய வரவேற்பு பெற்றது. இப்போவும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க எல்லாரும். விதுரனுங்கிற ஒரு பாத்திரத்தை பல பேர் அறிஞ்சிருக்கல, அதான் ஆச்சரியம். விதுரனுடைய பிறப்பை பற்றி சொல்கிறப்ப இந்த முன்பிறவியெல்லாம் சொல்லணுமா அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. நமக்கு முன்பிறவி பின்பிறவிங்கிற நம்பிக்கையை காட்டிலும் கதையில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை சொல்கிறது நம்முடைய கடமை. ஏன்னா என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய இப்போ செயல்பாடுகள் அதை காட்டிலும் ஒரு புராணத்தை வரலாறு சொல்கிறப்ப அதில் சொல்லப்பட்டிருக்க செய்தியை சொல்லணுங்கிறது நம்முடைய பொறுப்பாக மா மாறிடுது. சரி, மூவரில் ஒருவராக பிறக்கிறார் விதுரன். அதாவது திருதராஷ்டிரன் மூத்தவன், பாண்டு இளையவன், கடைசி மகனாக பிறக்கின்றார் விதுரன். இந்த மூவரில் மூத்தவனாகிய திருதராஷ்டிரன் அத்தினாபுரியினுடைய அரசனாக, பாண்டு இடையிலே மாண்டு போக விதுரனே மந்திரியாக இருந்து துணை செய்கிறார். துணை செய்வதோடு மட்டுமில்லாமல் எந்த இடத்தில் தவறு நடந்தாலும் அந்த தவறை சுட்டிக்காட்டுகிறார். சான்றாக துரியோதனனுக்கு பாண்டவர்கள் மீது இருக்கின்ற அந்த காழ்ப்புணர்ச்சி, பொறாமை, இதை போக்குவதற்கு பல முறை துரியோதனிடம் எடுத்து சொல்லுகிறார். ஆனால் அதை பற்றி அவன் கவலைப்படவில்லை. அதோடு மட்டுமில்லை, பாண்டவர்களை கொல்வதற்கு, குறிப்பாக பாண்டவர்களில் பீமனை கொல்வதற்கு அவன் உணவிலே நஞ்சு வைக்கிறான், கைகால்களை கட்டி நாகங்கள் இருக்கின்ற குளத்திலே போடுகிறான். ஆனாலும் கூட எல்லாம் தப்பி வருகிறான். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த ஐவரையும் அழித்து விடுவதற்காக அரக்கு மாளிகை ஒன்றை கட்டி அதில் அவர்களை தங்கச் செய்து அந்த மாளிகைக்கு தீ வைக்க முயற்சிக்கிறான் துரியோதனன். இதை அறிந்து கொண்ட விதுரன் இதை எப்படி அவர்களுக்கு தெரிவிப்பது என்று யோசிக்கிறார். அது மட்டுமில்லை, திருதராஷ்டிரன் தன் தம்பியை அழைத்து நீதான் அவர்களை சமாதானப்படுத்தி அந்த மாளிகைக்கு அனுப்ப வேண்டும் என்கிறார். அதே போல தன் மனதுக்குள்ளே தெரிந்தாலும் கூட, இவர்கள் என்ன சூழ்ச்சி செய்திருக்கிறார் என்பதை தெரிந்தாலும் கூட அதை வெளிப்படையாக சொல்ல முடியாது. ஏனென்றால் அரசனுக்கு கட்டுப்பட்டவன் விதுரன். எனவே பாண்டவர்களை குந்தியை அங்கு அழைத்து செல்கிற போது அவர்களை கொண்டு தங்க வைத்துவிட்டு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுகிறார். காடு நெருப்பு பற்றி கொள்ளும் போது எலிகள் மட்டும் தப்பித்து கொள்ளும் என்று சொன்னவுடன் தர்மனும் அர்ஜுனனும் பீமனும் நகுலனும் சகாதேவனும் திடுக்கிட்டு போகிறார்கள். இந்த ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு போகிறார். காடு தீப்பற்றி கொள்ளும் போது மற்ற மிருகங்களை காட்டிலும் எலி தப்பித்துக் கொள்ளும். அதே போல அந்த அரக்கு மாளிகையிலே நம்மை கொல்ல பார்க்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டு எப்படி வலை பறித்து எலியானது தப்பிக்குமோ அதுபோல பூமிக்கடியிலே அவர்கள் தப்பிச் செல்வதற்கான வழியும் ஏற்பாடு செய்திருந்தார் விதுரன். அதன் வழியாக அவர்கள் தப்பிச் செல்கிறார்கள். இப்படி நல்லவர்களை காக்கவும் வேண்டும், அதே நேரத்தில் தன் அண்ணனுடைய பேச்சையும் மீறக்கூடாது. இதையும் பார்க்கிறோம். இதே போல மற்றொரு இடம் ஒன்று. எந்த இடம் என்றால், பாண்டவர்களுக்கு பிரித்து கொடுத்த பகுதி காடு மேடாக இருக்க, அந்த காட்டு மேட்டையும் சரி செய்து அவர்கள் அற்புதமான நகரமாக மாற்றி அதில் பட்டாபிஷேகம் சூடிக்கொண்ட போது அவர்களுடைய செல்வத்தை அழிக்க வேண்டும், கவர வேண்டும் என்று நினைக்கின்றான் துரியோதனன். அப்போது சகுனி ஒரு யோசனை சொன்னான், சூதாட்டத்தின் மூலம் தர்மனை வெல்லலாம் என்று. சூதாடுவதற்கு அரங்கு வேண்டும், ஒரு மண்டபம் அமைக்க வேண்டும், அவர்களை அழைத்து வரச் செய்ய வேண்டும், நம்பிக்கையானவர்கள் போக வேண்டும். யார் போவது? மீண்டும் அழைக்கப்படுகிறார் விதுரன். விதுரனை அழைத்து நீதான் செல்ல வேண்டும் என்ற போது விதுரன் திரும்பவும் துரியோதனிடத்தில் சூதாடுவது தவறு என்கிறார். தன் அண்ணனிடத்தில் சொல்லுகிறார், அண்ணா, சூது கொடியது, வேண்டாம் என்று சொல்கிறார். அவையெல்லாம் இருக்கட்டும், அவர்களை விருந்து கலைக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்று சொல்கிறார்கள். அப்போது மனமில்லாமல் ஒரு தீய காரியத்திற்கு இணங்க வேண்டிய சூழலில் விதுரன் புறப்பட்டு செல்கிறார். பாண்டவர்கள் வந்தார்களா? சூது நடந்ததா? அப்போது விதுரனுக்கு ஏற்பட்ட அந்த நிகழ்வுகள் என்னென்ன? தொடர்ந்து பார்ப்போம். விதுரனுடைய கதையில் ஒரு நல்ல பாத்திரம் தீயவர்களுடைய அந்த துணையோடு இருக்க வேண்டிய சூழல் இருந்ததால் அது என்ன பாடுபட்டது? இன்றைய அரசியலிலே சொல்வோம், a good man in a wrong party அப்படிமோ. ஒரு நல்ல மனிதன் தவறான மனிதர்களோடு இருக்க வேண்டிய சூழல் இருக்கிறது என்பதை பார்ப்போம். அதுபோல விதுரன் கௌரவர்களோடு இருந்து கொண்டே நல்லவனாக இருப்பது என்பது எவ்வளவு செய்ய சிரமம் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். நல்லவர்களோடு நல்லவர்கள் இருக்கலாம், கெட்டவர்களோடு கெட்டவர்கள் இருக்கலாம். நல்லவன் கெட்டவர்களோடு இருப்பது எவ்வளவு கொடுமையானது என்பதை நீங்கள் இங்கே பார்க்க முடியும். விதுரனுடைய கதையை தொடர்ந்து பார்ப்போம். எல்லா செயல்பாடுகளிலும் நன்மை நிகழ வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு தர்மாத்மா நம்முடைய விதுரன். இன்னும் ஒரே ஒரு கேள்வி, போன வட்டம் கிருஷ்ணன் பணிந்தாரா பயந்தாரா விதுரனுக்கு அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தாங்க. கண்ணன் பயப்படலைங்க, அவர் கடவுள் தான். ஆனாலும் கூட சத்தியம் தர்மம் என்று வருகின்ற போது அங்கு யாராக இருந்தாலும் தலைவணங்கித்தான் நிற்க வேண்டும். விதுரன் தர்மத்தின் தலைவன். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.